அகத்தியமே ஜெயம், ஜெகத்தியமே அகத்தியம், ஜெகமகா அகமகா சித்த பேரரசே சிவமகா ஆற்றலே வருக வருக என அகத்தியத்தை அற்புதத்தை வணங்கி இருக்கிறோம். அகதீசாய நமக.
பஞ்சபூதங்கள் வாழ்த்தி வணங்கும் சபையாக விளங்கும் சபைதனை ஏற்புடைய நிலைதனை ஏற்று சபை ஆளும் சித்தனை உலகாளும் சித்தனை உலகை ஆளும் சித்த நிலையை தன்வசம் கொண்ட சித்தனை ஆசானாக ஏற்ற சபை, ஆசானாக ஏற்ற சபைதனை தன் சபை என்று ஏற்று சபை ஆசானை தன் குருவாக ஏற்று வந்து அமர்ந்து ஆற்றலாக பல்நிலைகள் கடந்து பல்வேறு நிலைகள் கடந்து வந்தமர்ந்து பூஜை கண்டு தொடர்புக்குள் தொடர்பு இருந்து ஆற்றலாக சபையோடு பயணிக்கும் பரசுராமன் என்ற அற்புத அவதார நிலைகள் ஒன்றின் நாமத்தை தாங்கி அமர்ந்திருக்கும் சீடனே, சீடனுடைய தேவியாக சுப நிகழ்வு கொண்ட அற்புத நிலைதனை நாமமாக ஏற்று சுப நிகழ்வு கொண்ட அற்புதமான நிலைதனை நாமமாக ஏற்று தேவியின் வடிவம் தனையும் நாமத்தில் உள்ளடக்கி ஆற்றலாக சுபத்ர தேவி என்னும் ஆற்றல் கொண்ட நாமம் பெற்ற சீடனுடைய இல்லாத அழகு பெறும் மைந்தனாய் சிவத்தின் மைந்தனாய் மலையில் சபரிமலையில் அமர்ந்திருக்கும் வாசனுடைய ஆற்றலாய் அம்பாசனை மைந்தனாக பெற்ற சீடன் அகத்தியன் யாம் ஆசிகள் வழங்குகின்றோம். தேவியின் வடிவமாக வடக்குவா செல்வி என்னும் ஆற்றல் கொண்ட தேவியின் வடிவமாக முப்பெரும் தேவியின் வடிவமாக பெற்ற மரலைக்கும் அகத்தியன் நல்லாசி வழங்குகின்றார். இணையாள் இல்லான் மழலையர்கள் யாவரையும் சித்தன் கரத்தினால் ஆசி வழங்கும். சிவமகா வாலை சித்தன் எழுந்து நிற்கும் பேராற்றல் கொண்ட சித்தனுடைய கரங்களால் உனக்கு ஆசி வழங்கும். இந்நிலைதனை முதன் முதலாக ஏற்கும் சீடன் சச்சங்கத்தில் அகத்தியன் புறந்திறந்து ஆசி கூறும் நிலைதனை முதல் முதலாக ஏற்ற சீடன். சச்சங்கம் முழுவதும் காலை முதல் மாலை வரை அகத்தியன் அகத்தியனாக அமர்ந்திருக்கும் அற்புதமான ஆற்றல் பெற்ற சபையில் முதல் முறையாக அகத்தியன் நயன தீட்சை பெறும் சீடர் அகத்தியன் யாம் ஆசிரியர்.
யாம் தாங்கியிருக்கும் தண்டத்திலிருந்து வருகின்ற பேராற்றலின் மூலம் நமக்கு நல்ல ஆசிரியர்கள் அற்புதமாய் அமர்ந்து சித்தனோடு இணையாக வாய்விரித்து அமர இவ்விடம் ஒளிமறைவு தலமாக இருப்பதால் சற்று ஒளி வருமாறு அருள் நிறை காட்டும் இறைமகா மங்கள நந்தி அமர்ந்த சபை, பர்வதமலை நந்தி அமர்ந்த சபை, முப்பெரும் நந்தியையும் ஒன்றாக்கிய ஆற்றல் பெற்ற நந்தி அமர்ந்த சபையிலே நந்தியின் ஆற்றலுக்கு ஈடு இணையான ஆற்றல் இப்பூவுலகில் உண்டா? அல்ல. அந்நந்தி அமர்ந்த சபையிலே சீடராக அமர்ந்தவனை தாங்கி நிற்கும் நந்திகள் அமர்ந்த சபையாகும். அனைவரையும் தாங்கி நிற்கும் நந்திகள் அமர்ந்த சபை. நந்தியின் ஆற்றல், ஆற்றல் என்ற வார்த்தைக்குள் அகப்படா நிலை கொண்ட ஆற்றல் அது. எவனும் எட்டி பிடிக்க முடியாத நிலை பெற்ற ஆற்றல் அது. அவ்வாற்றலினை தக்க வைக்கும் ஆற்றலை பெற்ற சித்தன் அமர்ந்த சபையில் அமர்ந்திருப்பவனுக்கு எவ்வித மனக்கலக்கமும் அச்சமும் சலனமும் தேவையில்லை. தேவி என்ற நாமம் ஆற்றலாய் அழகு பெற அமைக்கப்பட்ட இல்லறம். இவ்வில்லறத்தில் எவருக்கும் கிடைத்திடா ஆற்றல் பெற்ற இவ்வில்லறத்தில் நல்லறமாக அனைத்தையும் ஏற்று ஒருவருக்கொருவர் இப்பூவுலகில் எதை நாம் கொண்டு செல்ல போகிறோம்? பூவுலகு நிறைவடைந்தவுடன், இப்பூவுலகில் அகவை நிறைவடைந்தவுடன் எதை கொண்டு செல்ல போகிறோம்? புண்ணியத்தை புண்ணியத்தை சேர்த்து அப்புண்ணிய நிலைகளால் இது போன்ற சபையிலே சித்தனோடு அகத்தியனோடு இணையாக அமர்கின்ற சிரஞ்சீவி பதவிதனை அடைவதையே நாம் பெறப்போகிறோம். இது போன்ற சபையில் சீடனாக அமர்ந்தவர்கள் எவருக்கும் கிட்டா நிலை, எவருக்கும் கிடைக்கா நிலை. வளாகத்தில் எத்துணை மாந்தர்கள் வலம் வந்த பொழுதும் இத்துணை பாக்கியம் பெற்ற சீடர்கள் ஒன்றிரண்டு நால்வர் இருக்க அமர்ந்தவர்கள் எல்லாம் சென்றிருக்க இதுவே இதுவே இக்கலியுகம், இதுவே சூட்சமத்தில் அகத்தியன் வழங்கும் நல்லாசி வேறு, இயல்பு நிலையில் அகத்தியன் வேறும் வேறா. சித்தன் கண் பார்க்க அகத்தியன் கண்ணோக்க சிவமகா வாலை சித்தன் உடன் அமர்ந்திருக்க கூறும் நல்லாசி. இவ்வாசிதனை மிரட்சியோடு கண்டு கொண்டிருக்கும் இவ்வாலயம் இது எவ்வாற்றல் என்று அறியா நிலையிலும் ஐயனும் அம்மையும் வணங்கி நிற்க அவர்கள் வணங்கி நிற்கும் தலமும் யாம் வணங்கி நிற்கும் தலம் என்று கண்டு கொண்டிருக்கும் மழலையர்க்கும் நல்ல ஆசிரியர். எதிர்கால நிலை வரும் காலநிலை சபையோடு நற்தொடர்பு உண்டு.